ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த income certificate, இந்த வருமான சான்றிதழோட வேலிடிட்டி எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அது எடுக்கிறதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படின்னா கேட்டிருந்தாங்க. வருமான சான்றிதழ் income certificate எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம். அதாவது இன்னைய தேதி வந்து ஏப்ரல் பதினொன்று அப்படின்னா அடுத்த வருஷம் ஏப்ரல் பத்து வரைக்கும் அதோட வேலிடிட்டி உண்டு. இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா, ஆன்லைனில் இ சேவை மையத்தில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கூட உங்கள் பர்சனல் இதில் வச்சுக்கலாம். இப்போ யாருக்கு பேரில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்களோட ஃபோட்டோ, அப்புறம் அவங்களோட ஆதார் கார்டு, அப்புறம் வந்து குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ். முன்னாடி உள்ள இன்கம் சர்டிஃபிகேட்டு டீட்டெயில்ஸில் பார்த்தீங்கன்னா யார் சம்பாதிக்கிறாங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் இருக்கும். எவ்வளோ ரூபா சம்பாதிக்கிறாங்க வருடத்திற்கு அப்படிங்கிறது அதில் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ, அதாவது குடும்பத்தில் யாரெல்லாம் உறுப்பினராக இருக்காங்களோ அவங்க பேர் இருக்கும், அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் அதில் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்கன்னா அந்த வருமான சான்றிதழில் அந்த குடும்பத்தில் இருக்கிற நாலு பேரோட பேரும் இருக்கும். அவங்க வேலை பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கங்கிற டீட்டெயில் இருக்கும். படிக்கிறாங்க இல்லை வீட்டு ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னா அவங்க வந்து ஜீரோ ஜீரோ போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிறதுனால குடும்பத்தில் எல்லாரோட ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா நேம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து போட்டு நமக்கு வந்து income certificate கிடைக்கும். இப்போ உள்ள ப்ராசஸ் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் தான். இதற்கான கட்டணம்னு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா தான். ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார் இவங்களோட அவைலபிலிட்டியை பொறுத்து அந்த சர்டிஃபிகேட் வந்து மூணு நாள்லேருந்து ஏழு நாளில் வந்து அப்ரூவ் ஆகி எங்கே அப்ளை பண்ணீங்களோ அந்த இ சேவை மையத்திலே நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். இப்போது அரசாங்க ஊழியர்கள் இல்லை ப்ரைவேட்டில் மந்த்லி சேலரி பேசிஸில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பே ஸ்லிப் வச்சிங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டு. ஸோ பே ஸ்லிப் இருந்துச்சுன்னா ஓகே. கூலி வேலைக்கு போகிறவங்க நீங்கள் ஜஸ்ட்டு கூலின்னு மென்ஷன் பண்ணி என்ன அமௌண்ட்டுங்கிறது நீங்கள் போட்டாலே போதும். ஸோ இதற்கு தேவையான document, photo, Aadhaar card, smart card, PAN card, PAN card இருந்தால் பேன் கார்டு, இல்லை பே ஸ்லிப் இருந்தால் பே ஸ்லிப்பு. ஸோ இப்படி எல்லா டீட்டெயிலும் தேவைப்படும். குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட ஆதார் கார்டும் மஸ்ட்டு. அந்த ஆதார் கார்டில் இருக்கிறவங்க ஸ்மார்ட் கார்டுலேயும் இருந்துட்டாங்கன்னா ரொம்பவே பெஸ்ட். வெரிஃபை பண்ணும்போது அவங்க நேம் ஹிட் ஆச்சு அப்படின்னா என்ன எதுக்குன்னு கேட்பாங்க. சம்டைம்ஸ் அந்த ஃபைல் வந்து ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஒன்ஸ் நம்ம income certificate அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைனில் சப்மிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட ஃபைல் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் லெவலில் இருக்கிற விஏஓக்கு முத போகும். அவங்க நம்ம கொடுத்துருக்க டாக்குமெண்ட்லாம் ஓகே அப்படின்னு அவங்களுக்கு ஓகே ஆனால் மட்டும்தான் அவங்க அப்ரூவல் கொடுப்பாங்க. அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆர்ஐ அவங்களுக்கு போகும். ஆர்ஐ அவங்களும் இதே போல் அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்து zonal deputy tahsildar or head quarter deputy tahsildar யார் எலிஜிபிள் ஆவாங்களோ அவங்க வந்து நமக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க, ஃபைனல் அப்ரூவல். ஸோ இப்படி இந்த மூணு பேரும் நமக்கு அப்ரூவல் கொடுத்த பிறகு தான் income certificate நமக்கு ஜெனரேட் ஆகி வரும். ஸோ ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ income certificate apply பண்ணுறதுக்கு என்ன டாக்குமெண்ட், எவ்வளோ நாள், யார் யாரெல்லாம் இதை சைன் பண்ணுவாங்க அப்படிங்கிற தகவல் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது சம்மந்தமாக எதுவும் கொஸ்டின் அல்லது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் சந்தேகத்தை தீர்க்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.